ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதிலிருந்து துக்காராம் பர்கு அப்படிங்கிறவர் பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கிட்ட டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பதாம் தேதி அன்று கொடுத்த பேட்டியோட விவரத்தை நாம் இப்ப பார்க்க போறோம். இவர் ஷிரடியை சேர்ந்தவர். இவருக்கு ஏற்பட்ட ஒரு நேரடி அனுபவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் முதன் முறையா கோதாவரி நதியோட அந்த வடியற நீர் வந்து கால்வாய் வழியா ஷீரடி வர்றதுக்காக முதல் தடவை அந்த கால்வாயை திறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அப்படிங்கிற ஒரு குறிப்பை இங்க கொடுக்கிறார். அந்த நாள் அன்னைக்கு இவர் என்ன நினைக்கிறாருன்னா, கரஞ்சிகான்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அது வந்து ஷீரடியில இருந்து இருபது மைல் தூரத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு நாம போனோம்னா அங்க ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா அங்கேயே வேலை பார்த்துட்டு அங்க இருக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு அவர் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி கோப்பர்கான் ரோடுக்கு வராரு. இவர் கோப்பர்கான் ரோடுக்கு வர அதே தருணத்துல ஸ்ரீ சாயிபாபா அவர்கள் லெண்டிபாகுக்கு போயிட்டு வராரா இல்ல போகிறாரா அப்படிங்கிறது இவருக்கு சரியா நினைவில்லை. ஆனா இவர் கோப்பர்கான் ரோட்ல இருக்கும்போது ஸ்ரீ சாயிபாபாவும் சரியா அந்த கோப்பர்கான் ரோட்ல வராரு. அங்க இவரை சந்திக்கிற பாபா வந்து ரொம்ப கருணையோட தன்னுடைய கைகளை அந்த துக்காராம் பர்குவோட தோள் மேல போடுறாரு. போட்டு சொல்றாரு, நீ எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவர் வந்து பாபாவோடைய அந்த அட்வைஸை அப்படி நிராகரிச்சுட்டு, நமக்கு வந்து வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியம், அந்த அந்த ஊருக்கு போனோம்னா நமக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நினைப்புல கரஞ்சிகானுக்கு இவர் புறப்பட்டு போனார். போன அடுத்த நாளே இவருக்கு காய்ச்சல் வந்துடுது. அந்த காய்ச்சல் நெடு நாட்களாக நீடிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம எங்கிருந்து போய் உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும்? அவருக்கு தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் உடம்பு சரியில்லாத இந்த நேரத்துல அவர் வந்து அங்க இருந்த உறவினர்களோடைய உதவியை நாடி அவர்களோட கனிவுல தான் அவரால் அங்க தங்கியிருக்கவே முடிஞ்சது. இப்படி கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களா அவர் காய்ச்சல்ல ரொம்ப அவதிப்படுறாரு. பதினைந்து நாட்கள் கழிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் உடம்பு வந்து சுகமான மாதிரி இருக்கு. சரி, இப்ப நம்ம கொஞ்சம் திடமா இருக்கோம், திரும்பி நம்ம ஷீரடிக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு கிளம்பி வராரு. ஷீரடிக்கு வந்த அடுத்த நாளே திரும்பியும் அந்த காய்ச்சல் அவருக்கு வந்துருது. நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து தொடர்ந்து காய்ச்சல்லையே இவர் வந்து கஷ்டப்படுறாரு. அப்போ இவங்க அம்மா கிட்ட சொல்றாரு, அம்மா நீங்க போயிட்டு பாபா கிட்ட இருந்து உதி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அம்மா வந்து சாய் பாபா கிட்ட இருந்து உதி வாங்கிட்டு போறாங்க. அந்த உதியை தடவின அடுத்த நாளே இவருக்கு வந்து காய்ச்சல் சரியாயிடுச்சு அப்படிங்கிறாரு. இந்த அனுபவத்தை தான் இவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட பகிர்ந்து கொண்டார். ஸோ நம்ம அடுத்த பக்தரோட அனுபவத்தை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.
சாய்ராம்.